எங்கேயுமே சமாதானமே இல்லையே வாழ்க்கையில். வீட்டுக்கு போனால் சமாதானம் இல்லை, குடும்பத்தில் போனால் சமாதானம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தால் சமாதானம் இல்லை, வாழ்க்கையில் எங்கேயுமே சமாதானம் இல்லை. இப்போ நம்ம சமாதானத்தை தேடி எங்கேனாச்சும் போகலாம். இப்போ என்ன பண்ணுறது? நம்ம சமாதானத்தை தேடி போகலாம். சரி, அங்கே தூரத்தில் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கொஞ்சம் சமாதானம் கேட்கலாம். சார், இங்கே எங்கே சார் சமாதானம் இருக்குது?
சமாதானமா? நேரா போ, ரைட் எடு, ரைட்டு தீவிட்டு வச்சுக்கோ.
ஆ,
என்னப்பா?
இவனுக்கே கண்ணு தெரில, இவனே ஒருத்தன் தான் கூட்டின்னு போனோம். இவன் எப்படி நமக்கு சமாதானம்லாம் சொல்லித்தர போகிறான்? இப்போ நம்ம வேணா கிட்ட போகலாம். சரி, தூரத்தில் ஒருத்தர் வராரு, அந்த தம்பிக்கிட்ட கொஞ்சம் கேட்கலாம். தம்பி, இங்கே எங்கேப்பா சமாதானம் இருக்குது?
ப ப ப ப.
இவனாலே பேச முடியல, இவன் எப்படி நமக்கு சமாதானம்லாம் சொல்லித்தர போகிறான்? இவனே கொஞ்சம் சமாதானம் பேசவே முடியல, இவன்லாம் எப்படி நமக்கு சமாதானம் கிடைக்க போகுது அப்படின்னு. வா வா வெளியே வா தம்பி. அப்படி நிற்கிறானு. சரி, அங்கே ஒருத்தர் வராரு, நல்லா பார்க்க அம்சமாகறாரு, அவர்கிட்ட கொஞ்சம் கேட்கலாம்.
என்னடா என்னையா பார்த்துன்னுக்குற?
சார், இங்கே எங்கே சார் சமாதானம் இருக்குது?
நேராக போகணும், அங்கே கூட்டமாக இருக்கும்.
ஆ, ஏன் சார்?
ஏன்னா அது ரேஷன் கடை.
ரேஷன் கடையா?
நேராக போகணும், ரைட் எடுக்கணும், அங்கே பார்த்து போகணும்.
ஆ ஆ, ஏன் சார்?
கிணறு.
கிணறா? அதெல்லாம் வேணாம் சார், சமாதானம் தான்.
நேராக போகணும், ரைட் எடுக்கணும், லெஃப்ட் எடுக்கணும், லெஃப்ட் எடுக்கணும், ரைட் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சமோசா கடை சுட சுட நீ கேட்ட சமோசா கடை கிடைக்கும்.
சார், நான் சம்சா கேட்கல சார், சமாதானம் கேட்டேன்.
நீ சமோசா தானே கேட்ட, போடா.
சம்சா இல்லை சார், சரி, சமாதானமே நமக்கு கிடைக்கல. ஒருத்தனானா காது கேட்கல, ஒருத்தனானா கண்ணு தெரில, ஒருத்தனானா பேச முடியல. இப்போ நம்ம என்னதான் பண்ணுறது? சமாதானமே கிடைக்கல. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து பார்க்கலாம், யாராவது சமாதானம் தேடி வராங்களான்னு. சரி, அங்கே ஒருத்தர் தூரத்தில் வராரு, அவர்கிட்ட சமாதானம் கேட்கலாம். இவருக்காச்சும் என்ன நல்லா இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். சார், கொஞ்சம் சமாதானம் எங்கே இருக்குது சொல்லுங்கள் சார்.
எனக்கு கண்ணு கால்லாம் நல்லா தான் இருக்குது. உனக்கு என்னப்பா வேணும்?
சமாதானம் சார்.
சமாதானம் வந்து நீ கேட்குற சமாதானம் ஏசப்பா கிட்ட தான்ப்பா இருக்கும். ஏசப்பா தான் சமாதானத்துக்கு உனக்கு வழி சொல்லுவார். நீ நல்லபடியாக ப்ரேயர் பண்ணிட்டு நல்லபடியாக இருந்தேன்னா சமாதானம் உனக்கு ஏசப்பா தருவார். அவரோட பெயரே சமாதான பிரபு தான். வேணும் நீ உனக்கு சமாதானம் கிடைக்கணும்னா ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணு, உனக்கு சமாதானம் கிடைக்கும்டா.
சரிங்க சார். சொல்லாடி.
சமாதானம் என்ன? ஏசப்பா கிட்ட கேளுங்க.
உங்களுக்கு சமாதானம் கிடைக்கணும்னா ப்ரேயர் பண்ணுங்க, ஏசப்பா உங்களுக்கு தருவார்.
ஏசப்பா கிட்ட கேளுங்க. So thank you.